ஒரு தனி அந்த மொழிக்கு
தனியார் பள்ளிகளுக்கு சட்ட ஆலோசகராக வந்திருக்கிறார்கள். பல்வேறு ஆசிரியர்களுக்கு அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்த பெருமைக்குரியவர் முன்னாள் தளபதி மணி. அவருக்கு பெயரே பரிசு பாவாளர் என்று சொல்வார்கள். பள்ளியிலே மாணவனாக இருக்கும் பொழுது கூட எந்த ஒரு நிகழ்ச்சிமன்ற நடுவராக பங்களித்து பெருமை தேடிக் கொண்டிருக்கிறார். மூலமாக இணைய வழி கருத்தரங்கம், இணைய வழி வகுப்பு, பேரவையிலே துவரையாற்றுவது தமிழ் முழக்க பேரவை கிடைத்த மிகவும் ஒரு பெருமைக்குரிய விஷயமாகும். அடுத்தபடியாக என்னுடைய எங்கள் அமைப்பாளர் செயலர் மரியாதைக்குரிய மாமா அவர்கள் சொன்னால் மிகவும் நன்றாக இருக்கும் நினைக்கின்றேன்.
சுந்தரனாரை பற்றி ஐயா திரு பேராசிரியர் சங்கர்லிங்கம், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர் சங்கம். அவர்களுடைய பேச்சு எப்பொழுதுமே ஆழமாக பேசக்கூடியவர்கள், நேரத்திற்கும் பேசக்கூடியவர்கள். ஆனாலும் அவர்கள் குறிப்பிட்ட நேரம் எவ்வளவு என்று சொன்னார்.
போது அதெல்லாம் விட்டுட்டாங்க. யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, என்ன ஜாதின்னு கண்டுபிடிக்க முடியாது, என்ன மதம்னு கண்டுபிடிக்க முடியாது. என் பேரை சொன்னா தூத்துக்குடியில வடக்கு வீதியில எல்லாருக்கும் தெரியும், இவர் இன்னார் பேருன்னு சொல்லிடுவாங்க. ஆனா என் பேரை போய் நின்னா இவன் எந்த ஊருக்காரன், யாருக்கு பேரன், யாருக்கு பிள்ளை. என் அறிவினுடைய பயன் என்ன? நான் கற்றிருக்கிறேன் என்ற இருமாப்பு இல்லை, பெருமிதம் இல்லை. பிறருக்கு வந்த துன்பத்தை என் துன்பமாக நான் கருதாத போது என் அறிவால் எந்த பயனும் இல்லை. மூணு சொல்லிட்டேன்னா ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சிடறேன். சால்விற்கு கட்டளை யாதெனில் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொள்ளும். என்னோட ரொம்ப கீழானவன், எனக்கு சமமே கிடையாது அவன். ஆனா ஒரு விஷயத்துல என்னை அவன் வெற்றி கொள்கிறான். திருவாரூர் சண்முகவடிவேலு ஐயா ஒரு நகைச்சுவை சொல்வார், நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆசிரியர் கேள்வி கேட்பார், பையன் பதில் சொல்லுவான். பையன் ஒரு கேள்வி கேட்டிருப்பான், ஆசிரியருக்கு தெரியாது. ஏதோ ஒண்ணு கேட்டான்னு வைங்களேன். ஆயிஷா நடராஜன் தான் அதை அழகா பதிவு பண்ணியிருப்பார். ஒரு அறிவியல் ஆசிரியர்கிட்ட ஒரு மாணவி கேட்டிருக்கா, வலின்னா என்ன, எப்படி ஏற்படுது, வலி எப்படி ஏற்படுகிறது, கிள்ளுன உடனே வலிக்கா, இந்த வலி எப்படி ஏற்படுதுன்னு சொன்ன உடனே அந்த ஆசிரியருக்கு தெரியல உண்மையில. அது ரொம்ப மெடிக்கலா டெக்னிக்கலா பேச வேண்டிய விஷயம். இப்ப அந்த ஆசிரியர்கள் என்ன செய்வாங்கன்னா, கஷ்டமான கேள்வியை கேட்டுட்டா உடனே இதுக்கு பதில் சொல்ல முடியாது இல்ல, ரொம்ப ஹானஸ்டா என்ன சொல்லணும், எனக்கு இது தெரியல, நான் ரெஃபர் பண்ணிட்டு வந்து நாளைக்கு சொல்றேன்னா அது நல்ல ஆசிரியர். என்ன செய்வாங்க அப்படின்னா, நேற்று நான் உன்னை படிச்சு தர சொன்னேன், படிச்சியா, அசைன்மெண்ட் எழுதிட்டியா, அதான் திருவாரூர் சண்முகவடிவேலு சொல்லுவார், நாம படிக்காட்டாலும் நாம தாண்டா பெஞ்சு மேல ஏற வேண்டியிருக்கு, வாத்தியார் படிக்காட்டாலும் நாம தாண்டா பெஞ்சு மேல ஏறணும். அவர்கிட்ட கேள்வி கேட்டுட்டா கோவப்பட்டு நம்மளை ரொம்ப அழகா சொல்லுவார், நான் படிக்காட்டாலும் நான் தான் பெஞ்சு மேல ஏறணும், வாத்தியார் படிக்காம வந்தாலும் நான் தான் பெஞ்சு மேல ஏறணும். அப்போ இந்த தமிழ் பண்பாட்டுல தோல்வி துணையல்லார் கற்றுக்கொள். நான் ஆசிரியராக இருந்தாலும் கூட, 38 ஆண்டு அனுபவம் இருந்தாலும் கூட, என் மாணவன் ஒரு கேள்வியை கேட்டு எனக்கு விடை தெரியவில்லை என்றால் எனக்கு தெரியாது பார்த்து சொல்லுகிறேன் என்று சொல்வதுதான் நியாயம். அதை விட்டுட்டு கேள்வி கேட்டவனை துவம்சம் பண்ணி பெஞ்சு மேல ஏற்றி விட்டு, இத தமிழ் பண்பாடு சொல்லுது. எது சான்றாண்மை? எது சான்றாண்மை? தோல்வி துணையல்லார் கற்றுக்கொள். துளைன்னா இந்த துளை துலாக்கோல் ஈக்குவலா பங்கு. நமக்கு சமதையாக இல்லாதவர்களிடம் நான் தோற்று போனால் கூட அந்த தோல்வியை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டால் அது பண்பாடு. இப்படி தமிழர்களுக்கு இந்த சிறந்த பண்பாடு இருக்கு. இது என்ன செய்கிறாரு தெ. பொ. மீ? உலகத்தில் உள்ள பிறமொழி பண்பாட்டோடு ஒப்பிட்டு தமிழும் பிற பண்பாடும் என்று ஒரு அழகான நூலை எழுதுகிறார். அடுத்தவர் எழுந்தது, பெரியோர்களே, தமிழ் இலக்கிய வரலாற நீங்க படிச்சிருப்பீங்க. காசு பிள்ளை 2 பாகமா எழுதியிருக்காரு, அதான் பழைய நூல். அப்புறம் நிறைய பேர் எழுதிட்டாங்க. இவர் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு பாருங்க, சமண தமிழ் இலக்கிய வரலாறு. ஏன் சொல்லுங்க பாப்போம், ஏன் சொல்லுங்க பாப்போம். சைவர்கள் வந்து தேவாரத்தை பாடினார்கள், திருவாசகத்தை பாடினார்கள், பெரிய புராணம் பாடினார்கள், தல புராணம் பாடினார்கள். பெரிய அளவுக்கு இலக்கணத்துக்குள்ள இறங்கல. ஆனா இலக்கண நூல்களை நிறைய படைத்து தொல்காப்பியத்துக்கு அப்புறம் தமிழை எளிமைப்படுத்திய பெருமை சமணர்களை சாரும். நன்னூல் பவணந்தி எழுதுனது சிம்பிளிஃபைடு கிராமர். அதனால என்ன செய்கிறார், சமணர்கள் தமிழுக்கு என்ன செய்தார்கள் என்று சமண தமிழ் இலக்கிய வரலாறு என்று ஒரு அழகான நூல் எழுதுகிறார். அதுக்கப்புறம் பாட்டிலே புரட்சி, பாட்டிலே புரட்சின்னு ஒரு நூல். அப்புறம் கானல் வரி, வள்ளுவரும் மகளிரும், இப்பவும் ஒரு சிக்கலுக்குள்ள பகுதி அது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பெண் வழி சேரல்னு ஒரு அதிகாரம். இந்த அதிகாரம் கொஞ்சம் சிக்கலான அதிகாரம். இந்த அதிகாரத்தை என்ன செய்ய முடியாது, வள்ளுவருக்கு பெருமை சேர்ப்பதாக நாம் பேசிவிட முடியாது. அவர் காலத்து தளத்தில் இருந்து அவர் பாடியது தெளிவா எழுதுவார். வள்ளுவருக்கு மகளிரை பற்றி என்ன சிந்தனை இருந்தது. மொத்தத்துல அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா அவ்வளவு அழகான புத்தகம்.
வள்ளுவருக்கு மகளிர் மீது இருந்த அந்த சிந்தனை அப்படியே வடித்தெடுத்து கொடுக்கிறது. கானல் வரி என்று ஒரு புத்தகம். இப்படி நிறைய நூல்களின் பட்டியலை பெரியோர்களே சொல்லிக்கொண்டே போகலாம். இவரை படித்து முடிந்த பிறகு, இதற்கான குறிப்புகளை தயார் செய்த பிறகு எனக்கு மேலிட்டதெல்லாம் வியப்பு, வியப்பு, வியப்பு. என் மீது வெறுப்பு, வெறுப்பு, வெறுப்பு. சங்கரலிங்கம் 69 வயசை வீணாக்கிட்டா. எவ்வளவு பெரிய ஒரு உழைப்பு, எவ்வளவு பெரிய ஞானம், எவ்வளவு பெரிய தமிழ் கொடை. ஒரு ஃபீல்டில் மட்டும் இல்லாம இத்தனை துறைகளிலும் ஒருவரால் எப்படி பணியாற்ற முடிந்தது என்கிற போது உண்மையிலேயே எனக்கு வியப்பு மிகுகிறது. இதுக்கெல்லாம் மேல இன்னொரு செய்தியை சொல்லி முடிப்போம். இவ்வளவு படிச்சாடு சமயங்களையும் கற்க தவறிட்டார். மறைமலை அடிகளார்ட்ட போய் சைவ சித்தாந்தத்தை படித்திருக்கிறார். பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியார்னு ஒருத்தர் உண்டு, அவர்கிட்ட போய் வைஷ்ணவ தத்துவங்களை படித்திருக்கிறார். எப்படித்தான் அந்த ஆளுக்கு இதுக்கெல்லாம் நேரம் கிடைச்சதுன்னு எனக்கு தெரியல. இவ்வளவு பணிகளுக்கு மத்தியில சைவ சித்தாந்தத்தையும் வைணவ நூல்களையும் அந்தந்த அறிஞர்களிடம் போய் கற்று தேர்ந்திருக்கிறார். இப்படி பல்வேறு ஆளுமைகளை கொண்டவராக தமிழுக்கு தன் காலத்தில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அளவுக்கு தொண்டு செய்த ஒரு பேரறிஞராக தேப்போமி திகழ்கிறார். தேப்போமியை படிப்போம், பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு எடுத்துச் செல்வோம். வாய்ப்பு கொடுக்கிறேன்.
அடி தாங்கு தமிழ்நாடு. தலைவர் உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்கிற சான்றோர் பெருமக்களே, மொழி வித்தகர் தேப்போமி அவர்களை பற்றி சங்கரலிங்கம் அவர்கள் பேசினார்கள். நான் தியாகி சங்கரலிங்கத்தை பற்றி இந்த மாமன்றத்திலே சிறிது நேரம் பேச வந்திருக்கிறேன் என்பதை அன்போடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாரதிதாசன் பாடினார். ஏனென்றால் அந்த அமிழ்தமைய தமிழுக்கு ஏதாவது அழிவு வருகிறது என்று சொன்னால் தங்கள் உயிரை கூட கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதை அடிக்கோடிட்டு சொன்ன அற்புதமான வரி. அப்படி தமிழ் புலமை தேப்போமி, தமிழ் உணர்வு என்று சொன்னால் அது தியாகி சங்கரனார் அவர்கள். இந்த தமிழ் உணர்வால் மதராஸ் ஸ்டேட் என்று இருந்ததை தமிழ்நாடு என்று மாற்ற வேண்டும் என்பதற்காக 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து தம் உயிரை பறிகொடுத்த உண்மையான ஒப்பற்ற தியாகியை பற்றி தான் நான் இங்கே பேச வந்திருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்கிறேன். தமிழ்நாடு என்று சொன்னது புதிதல்ல.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்தது அனைத்தும் உணர்ந்திடு வன்மொழி வாழியவே, சூழல்களை நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே, தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. பாரதி என்னரும் தமிழ்நாட்டின் கண் பாரதிதாசன். வரதராஜ நாயுடு தமிழ்நாடு என்று ஒரு பத்திரிகையே நடத்தினார். ஆனால் அந்த தமிழ்நாடு என்று நம்முடைய தென்பகுதி சென்னைக்கு பெயர் வைப்பதற்கு தயங்கப்பட்ட காலம், அந்த சொல்லிலேதான் நம்முடைய தமிழ் உயிர் கொடுத்தது என்பது மிகப்பெரிய செயல். நட்பு தமிழுக்காக பிசிராந்தையார் உயிர் கொடுக்கிறார். தமிழின் இனிமையை கேட்டால் என் உயிர் போனாலும் பரவாயில்லை, நீ அறம்பாடு, அந்த பாடலை கேட்டுக்கொண்டே என்னுடைய உயிரை கொடுத்து விடுகிறேன் என்று கிபி 9ஆம் நூற்றாண்டிலே தெள்ளார் எறிந்த மூன்றாம் நந்திவர்மன் உயிர் கொடுத்தார். இப்படி தமிழுக்காக உயிர் கொடுத்தவர்கள் இருந்த ஒரு நாட்டிலேதான் தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக தன் இன்னுயிரையே ஈந்த சங்கரலிங்கனார் இருக்கிறாரே. 1895ஆம் ஆண்டிலே இன்னைக்கு விருதுநகர் பக்கத்துல மண்மலை மேடு என்று ஒரு ஊர். அந்த மண்மலை மேடு என்ற ஊரிலே கருப்பசாமி வள்ளியம்மை. நான் வரலாற்றையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தால் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் கழிந்துவிடும் என்ற காரணத்திற்காக என்னை கவர்ந்த சில செய்திகளை மட்டும் இந்த மாமன்றத்திலே சொல்லிக் கொள்ளலாம் என்றிருக்கிறேன். 1895 அவர் பள்ளியிலே 8ஆம் வகுப்பு படிக்கின்ற போது பெருந்தலைவர் காமராஜர் 1ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தார். அதே பள்ளியிலே ஞானாதிநாதர் பள்ளி என்ற பள்ளியிலே படித்துக் கொண்டிருந்தார். பிறகு அவரிடம் தேசப்பற்று, நாட்டு அபிமானம் உள் ஊட்டிய சிரத்தி அன்றோ வேந்தற்கு என்றுமே ஓப்பு என்று மனோன்மணியம் சுந்தரனார் பாடுவாரே, அப்படி இந்த நாடு விடுதலையற்று கிடக்கிறது, இந்த நாட்டிற்கு விடுதலை வேண்டும், அந்த விடுதலை உணர்ச்சி எனக்கு வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு எப்பொழுது ஏற்பட்டது என்று சொன்னால், வ.உ. சிதம்பரனார் வ.உ.சியையும் சுப்பிரமணிய சிவாவையும் இரட்டை குழல் துப்பாக்கி என்று கூறுவார்கள். பின்கே நீதிபதி அவர் தீர்ப்பு எழுதுகிற போது சொல்லுகிறார், இந்த வ.உ.சியின் பேச்சை கேட்டால் செத்த பிணம் கூட எழுந்து நின்று வந்தே மாதரம் என்று முழங்கும் என்று தீர்ப்பு கூறுகிறார் என்று சொன்னால், அத்தகைய பேச்சை கேட்கின்ற போது நமது நாட்டின் மீது, பாரத நாட்டின் மீது அளப்பரிய காதல், இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக அவர் தேசிய இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொள்கிறார். 1908 1914 மிகச்சிறிய வயதுதான். அந்த சிறிய வயதிலேயே பங்கஜ விலாச வித்யாபிவிருத்தி சங்கம். இதிலே நல்லா பாருங்கள், அந்த காலத்திலே தமிழ் எப்படி இருந்தது என்பதை எண்ணி பாருங்கள். பங்கஜம், விலாசம், வித்யா, அபிவிருத்தி சங்கம். இதிலே அப்படித்தான் அந்த காலத்திலே வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, தமிழின் நிலை அப்படித்தான் இருந்தது. பங்கஜம் என்றால் தாமரை, விலாசம் என்றால் தங்குமிடம், வித்யா என்று சொன்னால் கல்வி, கலைகள், அபிவிருத்தி என்று சொன்னால் முன்னேற்றம். தாமரை தங்கும் கல்வி அபிவிருத்தி என்று இந்த காலத்திலே வைக்கும் அளவுக்கு முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் அது மகிழ வேண்டிய ஒரு செய்திதான். ஆனால் அப்படி இவர் பெயர் வைத்ததற்கு காரணம் அந்த கால சூழ்நிலை. பாரதி கூட தனது பாடலிலே பல வடமொழிகளை கையாண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அதன் மூலம் ஒரு பொது உடைமை கருத்தை எல்லாம் பரப்புகிறார். பெண்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக அந்த வயதிலேயே ஒரு பாடுபட்ட நிலையை பார்க்க முடிகிறது. 1914, அதற்கு பிறகு 1920. இந்த 1920 ராஜாஜியை முதன் முதலாக சந்திக்கிறார். எங்கே சந்திக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய திருநெல்வேலியில். திருநெல்வேலியிலே காங்கிரஸ் மண்டல மாநாடு நடைபெறுகின்ற போது அங்கே ராஜாஜி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரை சந்தித்து உரையாற்றுகிறார். காந்தியோடும் தொடர்புடையவராக இருக்கிறார். அவரை என்னை கவர்ந்த மிகச் சிறந்த செய்தி என்று சொன்னால், இந்த கதர் என்று சொல்லுகிறோமே, காந்தியடிகள் அந்த கதர் இயக்கத்துக்காக சர்வோதயத்திற்காக எவ்வளவு பாடுபட்டார் என்று நமக்கு தெரியும். அந்த கதர் விருதுநகரிலே கதர் அபிவிருத்தி சங்கத்தை முன்னேற்றமாக வைத்த பெருமை அவருக்கு உண்டு. அவர் பல பணிகள் பார்த்தார். பம்பாய் சென்றிருக்கிறார். பிறகு தமிழகம் வருகிறார். விருதுநகரிலே ஒரு கடையிலே, பருத்தி கடையிலே 180 ரூபாய் சம்பளம் அவர். அப்பொழுது இந்த கதற்கடைக்கு வருகிறாயா என்று கேட்கிறார்கள். சரி வருகிறேன் என்று சொல்லுகிறார். எத்தனை ரூபாய் சம்பளம் தெரியுமா என்று கேட்கிறார்கள். தெரியாது என்கிறார். 125 ரூபாய். 180 ரூபாய் சம்பளம் பருத்தி கடையிலே, 125 ரூபாய் சம்பளம் கதற்கடையிலே. பரவாயில்லை, நான் வருகிறேன். அந்த காலத்தில் 25 ரூபாய் எவ்வளவு மதிப்புள்ளது என்று உங்களுக்கு தெரியும். நான் வருகிறேன் என்று சொல்லி அந்த கதற்கடையிலே அவர் வேலைக்காக அமர்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுகிறார். லக்குவனை ராமாயணத்திலே சொல்லுவார்கள், பச்சிலை காய் கிழங்கு பரமன் நுங்கிய மிச்சிலே நுகர்வதன்றி வேறொன்றும் நச்சிலே நச்சிலே நாயன் நாயுண்ட எச்சிலே அரும்பா. எங்க அண்ணன் போடுற மிச்சத்தை தான் நான் சாப்பிடுவேன்னா அது இருந்தும் லட்சியமாக இருந்தான். இவருடைய லட்சியம் என்ன என்று சொன்னால் வறுமை. அந்த வறுமை துரத்துகின்ற போது அவரது வரலாற்றிலே எழுதுகிறார்கள், எங்கள் வீட்டிலே தினம் தினம் மோர்ச்சோறு, வெறும் சோறுதான், பருப்பு கிடையாது, காய்கறி கிடையாது, மற்ற பொருளெல்லாம் கிடையாது, வெறும் சோற்றை மட்டுமே தின்று 2 ஆண்டுகள் காலம் கழித்தோம். இதிலே மிகச்சிறந்த செய்தி என்ன என்று சொன்னால், 1926 காந்தியடிகள் வருகிறார், விருதுநகருக்கு வருகிறார். அந்த விருதுநகரிலே காந்தியடிகளை வரவேற்கும் பெரும் பேறு யாருக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் தியாகி சங்கரனார் அவருக்கு கிடைக்கிறது. அப்போ இவர் வெறும் சோறை தான் சாப்பிட்டார் 2 வருடமாக. பக்கத்துல நமக்கு ஒரு சின்ன பையன் கேட்கான், ஏம்மா ஒரு கூட்டு கூட கிடையாதா? ஆனால் காந்திக்கு என்ன கொடுத்தார் என்று சொன்னால், தன்னுடைய சொந்த பணத்திலே நம்ம திருநெல்வேலிக்கே புகழ்பெற்ற இட்லி, சாம்பார், சட்னி. தான் வெறும் சோற்றை உண்டு கொண்டிருந்தார். ஆனால் காந்தியடிகளுக்கு என்ன கொடுத்தார்? கஸ்தூரிபாய் அம்மாவும் உடனிருந்தார்கள். அவர்களுக்கு இட்லி, சாம்பார், சட்னி கொடுக்கிறார் என்று சொன்னால், 1922 மிகப்பெரிய முடிவொன்று எடுத்தார். என்ன எடுத்தார் என்று சொன்னால், நான் எனது வீட்டில் உள்ளோர் கதராடையை தவிர வேறு எதையும் அணிய மாட்டோம் என்று உறுதியாக இருக்கிறோம் என்று கதராடையை மட்டுமே அணிந்தார். 1931 அவருடைய மகளுக்கு திருமணம். அந்த மகளுக்கு பெயர் பங்கஜம். பங்கஜ விலாசன்னு அங்க வச்சார் இல்லையா, அதுபோல இங்கே பங்கஜம் என்று பெயர் வைக்கிறார். அந்த திருமணத்திலே மணமகனும் கதராடை, மணமகளும் கதராடை, மணமகளுக்கும் கதர்நூல் மாலை, மணமகனுக்கும் கதர்நூல் மாலை, வந்தவர்களுக்கெல்லாம் கதரை பரிசாக கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த கதர் மீது எந்த அளவுக்கு இந்த தியாகி ஈடுபாடு உடையவராக இருந்தார் என்பதை எண்ணி பார்க்கின்ற போது சில பேருக்கு இந்த லட்சியம்.